அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். காவல் தெய்வம், இந்த காவல் தெய்வத்தை பற்றி மக்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாந்திரிகம் ரீதியாக பொருந்தி வரக்கூடிய தெய்வமும் ஒருவர் தான். அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் இப்போ நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். யாரை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கருப்பசாமி. காவல் தெய்வத்தில் வந்து பண துடிதான தெய்வம் அப்படின்னு சொல்கிறது வந்து பண கருப்பசாமி பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய கேரளா மாநிலம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசர் ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார். இப்போ நம்ம வந்து மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளர் பெருமாள் கேரளா அரசர் வந்து பார்த்துருக்காரு. அவருடைய அழகை கண்டு அந்த மன்னர் வந்து பல தகச்சு போய் நிற்கிறாரு. இப்படிப்பட்ட தெய்வம் நம்மளுடைய இடத்துக்கு வந்து நம்ம நாட்டில் வந்து இருந்துட்டா பல நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுமே அப்படின்னு அவர் மனசுக்குள்ள உதயமாகிறது. அந்த கேரளா பகுதியிலிருந்து மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா காவல் புரியதுக்கு மந்திரங்கள், யாகங்கள், ஐக்கியங்கள்லாம் பண்ணி பல பூஜை முறைகள்லாம் பண்ணி அவங்க வந்து தன்னுடைய கட்டுக்கோப்புக்குள்ளே வந்து கொண்டாந்து வச்சுருந்தாங்க. அப்படி வந்த கருப்பசாமி தான் நம்ம மதுரை மாநகரத்தில் பதினெட்டாம் படி கருப்பாக நமக்கு காட்சியளிக்கிறாங்க. கருப்பர் பெரும்பாலும் வந்து மாந்திரிகக்காரங்களும் அந்த தெய்வத்துக்கு வேண்டிய அத்தனை பொருளையும் அவங்க பண்ணி அவங்க வந்து தன் வசப்படுத்துவாங்க. இது ஒரு வகை.